டயகம ஈஸ்ட் கிழக்கு தோட்டத் தொழிலாளர் குடியிருப்பு தொடரொன்றில் 2019ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 22ஆம் தேதி பரவிய தீயினால் 8 குடும்பங்களைச் சேர்ந்த 35 பேர் பாதிக்கப்பட்டனர். தீயினால் சுமார் 8 குடியிருப்புகள் சேதமடைந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டும் அந்த குடியிருப்புகள் புனரமைக்கப்பட்டு மீண்டும் அதே குடியிருப்புகளில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டனர். தீப்பரவல் ஏற்பட்டு 5 நாட்களில் அரசாங்கத்தினூடாக தனி வீட்டு திட்டம் ஊடாக 8 வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகளுக்கான செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் அந்த நடவடிக்கைகள் பூர்த்தியாகவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். 5 வருடங்கள் கடந்துள்ள போதிலும் இதுவரை எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படாமல் தமக்கான இந்த வீட்டு திட்டம் கைவிடப்பட்டுள்ளதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இப்போ உள்ள நிலைமைக்கு 5-6 வருஷம் ஆச்சு. நாங்களும் வீடு வசதி இல்லாமல் புள்ள குட்டியை வச்சுக்கிட்டு கல்யாணம் கட்ட பிள்ளைங்களாம் எல்லாமே வீடு வசதி ஒன்றும் இல்லை, சமையல் அறையிலே படுத்திருக்கோம். இவங்க வீடு கட்டி தானே ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இதை தயவு செஞ்சு எங்களுக்கு வீடு கட்டிக்கோங்க. கட்டி கொடுத்துட்டு புலோக்கெல்லாம் உடஞ்சி பாருங்க, எத்து சிந்தனை சேதனைப்பட்டு நாங்கள் கிடக்குறோம். இந்த உதவியை கொஞ்சம் செஞ்சு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
6 வருஷம் ஆச்சு வீடு கட்டி தரேன்னு வீடு கட்டி கொடுக்கல. மழை தண்ணி வந்தால் நாங்கள் சீரழிஞ்சிக்கிட்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு படுக்க கூட நிம்மதி இல்லாமல் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த கட்டின வீடும் இடிஞ்சு இப்படி கிடக்கு. கம்பி கிம்பி தூணெல்லாம் போட்டு எல்லாம் ஒன்றுமே இன்னும் சரியில்லை. தயவு செய்து எங்களுக்கு வீடை கட்டி கொடுங்க.